Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிடர் குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையா ஐயா நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்போ இந்த வைகாசி மாத பலன்கள் 14/5/2024 முதல் 14/6/2024 வரைக்கும் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துலேயும் என்னென்ன நல்ல நாட்கள், சுப நாட்கள் இருக்கிறது, அதே போல் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஒவ்வொரு மாதமும் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இந்த வருஷம் குரோதி மாதம் வைகாசி மாத பலன்களை பார்க்க போகிறோம். சரி, பலன்களை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இதில் பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா வைகாசி மாதம் 21ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதி 3/6/2024 திங்கக்கிழமை. நமக்கு பொறுத்தளவுக்கு என்றைக்குமே ஒரு புது மனைக்கு பூஜை போடணும் அப்படின்னாக்க வாஸ்து நாட்களில் போடுறது சிறப்பாக இருக்கும். வாஸ்து நித்திரை விடுற நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவு பார்த்தா வருஷத்துக்கு 8 நாட்கள் வரும். நம்மளோட அதிர்ஷ்டமோ என்னமோ இப்போ இந்த வைகாசி மாதத்துலேயே இந்த வாஸ்து நித்திரை விடுற நாள் வருது. அப்போ இதுவரையிலும் மனம் வாங்கி வச்சுட்டு பூஜை போடுறதுக்கு காத்துக்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த 3/6/2024 அன்னைக்கு வாஸ்து நேரம் அப்படின்றது காலையில் 9:05லேருந்து 10:35 வரலும் இருக்குது. அதுலேயே ஆஸ்பீசியஸ், அதாவது மிக பரம பவித்திரமான நேரம் அப்படின்றது 9:59லேருந்து 10:35 வரலும். இந்த காலகட்டங்களில் ராகுகாலம், யமகண்டம், குளிகன், கரிநாள் எதுவுமே பார்க்க வேண்டாம். வாஸ்து நித்திரவிட நாள் பூஜை போட்டாச்சு அப்படின்னா அந்த கட்டட வேலை நிற்காம கண்டினியூவாக போகும். கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், அதே போல் மெட்டீரியல் எல்லாமே கிடைக்கும். எந்த சங்கடமும் இல்லாமல் நிகழ்த்தக்கூடிய நாள் இந்த வைகாசி மாதம் 21ஆம் தேதி, ஆங்கில தேதி 3/6/2024. சரி, இதுக்கு அடுத்தது பார்க்கணும் அப்படின்னாக்க வைகாசி மாதம் அப்படின்னாலே விசாகம் அப்படின்றது. வைகாசி விசாகம் வருது வைகாசி மாதம் 10ஆம் தேதி, ஆங்கில தேதிக்கு 23/5/2024 வைகாசி விசாகம். சரி, இதுக்கு அடுத்தது வைகாசி மாதம் 15ஆம் தேதி, அதுக்கு ஆங்கில தேதி அப்படின்றது 28/5/2024. அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி. எப்பொழுதுமே அக்னி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சூரியன் சித்திர மாசத்துல பரம உச்சத்தில் வரும்போது வரக்கூடியது அக்னி நட்சத்திர தோஷம்னு பேர். அக்னி நட்சத்திரம்ன்றது மே 4லேருந்து மே 21 வரையிலும் அக்னி நட்சத்திரம் இருக்குது. அதில் வந்து முன்கத்திரி பின்கத்திரி எப்படிம்பாங்க. முன்கத்திரின்றது 7 நாள் முன்னாடி, பின்கத்திரின்றது 7 நாள் பின்னாடி. அப்படி பார்க்கும்போது 21/7/28 அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி ஆகுது.
இந்த காலகட்டங்களில் பெரும்பாலான சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. வேற தவிர்க்க முடியாமல் பண்ணணும்னா அருகில் உள்ள ஜோசியர்கிட்ட கேட்டுக்கிட்டு பண்ணலாமான்னு கேட்டுக்கிட்டு பண்ணுங்க. மற்றபடி இந்த 28 நாளும் முன்கத்திரி பின்கத்திரியில் பண்ணுறதை தவிர்ப்பது மிக சிறந்தது. சரி, இப்போ இந்த வைகாசி மாதம் பிறக்கும் பொழுது எந்தெந்த கோள்கள் எந்தெந்த நிலையில் இருக்குது அப்படின்றத கோள் சாரம் அப்படிம்போம், அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசி அப்படின்றது மேஷ ராசி. மேஷ ராசியில் புத பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ரிஷப ராசி, சூரிய பகவானும் மாறின குரு பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது கன்னியா ராசி, கன்னியா ராசியில் கேது பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது கும்ப ராசியில் சனி பகவான் இருக்காரு. காலபுருஷ தத்துவத்தின் கடைசி ராசியான மீன ராசியில செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கோல்சார நிலையில இந்த வைகாசி மாதம் பிறக்குது. நம்ம எப்பொழுதுமே இந்த கோல்சாரத்தில் பலன் சொல்றது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமாக இருக்குது. மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது. மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு குரு பகவான் சற்றேறக்குறைய ஒரு வருஷம், அடுத்தது ராகு கேது பகவான் சற்றேறக்குறைய 1.5 வருஷம், சனி பகவான் 2.5 வருஷம். இதை தவிர பாக்கி கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்களை வச்சுக்கிட்டு பலன் சொல்றது. இதை தவிர உங்களுக்கு செவ்வாய் இது வச்சுக்கிட்டு பலன் சொல்றது. அப்போ நாம் இப்போ பலன் சொல்ல வர்றது வந்து விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு சந்திரன் 2.5 நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுறாரு. அப்படி மாறும் பொழுது இந்த வைகாசி மாசத்துல என்னென்ன கிரகங்கள் அதுக்குள்ளார மாறுறாங்க. எப்பொழுதுமே இந்த சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் 41 நாள்லேருந்து 45 நாள் மாறுவாங்க. அதுபடி மாறக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு 20/5 சுக்கிர பகவான் ரிஷபத்தில் மாறுறாரு. அதுக்கு அடுத்தது 24/5 புத பகவான் ரிஷபத்துக்கு மாறுறாரு. 31/5 செவ்வாய் மேஷத்துக்கு மாறுறாரு. அதுக்கு அடுத்த மாற்றம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 9/6 புத பகவான் மிதுனத்துக்கு மாறுறாரு. 13/6 சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு மாறுறாரு. அப்ப இந்த 4 கிரகங்களும் மெல்ல செல்லும் கிரகங்கள் கிடையாது, விரைவாக செல்லும் கிரகங்கள். இதை வச்சுக்கிட்டு தான் நாம பலன் சொல்ல போறோம். அதுபடி இப்போ பலனை பொறுத்தளவுக்கு மேஷத்திலிருந்து மீனத்துக்கு வரையிலும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா?
ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதமும், அதுக்கப்புறம் வந்து ரோகிணி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், மிருகசீரிஷத்தில் 1 2 பாதம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசியிலே வந்திருக்கார். ஜென்ம குருவாக இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை அப்படிம்பாங்க. அது வந்து லக்னத்துக்கு தான் ஜென்ம குருன்னு சொல்கிறது, ராசிக்கு வந்து அப்படி சொல்கிறது கிடையாது. ஆனால் இருந்தாலும் உங்களுடைய ராசியிலே இருக்கார். இந்த ராசியில் இருக்கிறதுங்கிறது பெரிய சிறப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறப்பு இல்லை தான்.
அதே போல் அவருடைய பார்வைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிக மிக சிறப்பான இது. அதாவது அவர் வந்து உங்களுடைய வீட்டுக்கு 5ஆம் இடமான கன்னியை பார்க்கிறார், 7ஆம் இடமான விருச்சியத்தை பார்க்கிறார், 9ஆம் இடமான மகரத்தை பார்க்கிறார். இந்த 5, 7, 9 பார்வைகள் வந்து மிக மிக சிறப்பானது. 5ஆம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம். அப்போ இதுவரைக்கும் புத்திர பாக்கியங்கள் வந்து குறைவாக இருக்கிறவங்களுக்கு புத்திரங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும், ரெண்டாவது வந்து புதன் பகவான் எங்கே இருக்காருன்னு கேட்டால் அவருமே வந்து ரிஷபத்திலே இருக்கார், குருவோடு சேர்ந்து இருக்கார். அதனால் இந்த நேரத்தில் வந்து இப்போ இதுவரைக்கும் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கும், இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கும், தொழில்துறைகளில் வந்து கொஞ்சம் நொடிவாக இருந்தவர்களுக்கு வந்து சிறப்பாக அமையக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் அமையும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க விளக்கமாக சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. வைகாசி மாதம் குரோதி வருஷத்தில் பார்த்தீங்களேயானால் மாத பலன்னு சொல்லும் பொழுது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வச்சு பேசுவோம். ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த மாதம் மொத்தம் பார்த்தீங்கன்னா 90% ஆஃப் the days வந்து உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். அது தவிர பார்த்தீங்கன்னா குரு பகவானும் சேர்ந்திருக்கார். இதன் மூலியமாக வந்து உங்களுடைய ராசி மிகவும் சுபப்பட்டு போகிறது. நீங்கள் தீர்க்கமான சிந்தனை, தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேயானால் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கேந்திர அதிபதி அவரும் உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 2, 5 அதிபதியான புத பகவானும் சேர்ந்திருக்கார். அதனால் வந்து பொருள் வரவிற்கு தடை இருக்காது, பணத்திற்கு பிரச்சனை இருக்காது, குடும்பத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 11ஆம் இடத்துல தனித்த ராகு இருக்க போகிறார். தனியாக ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில சம்பந்தமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல 12ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வருவீங்க. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய சொந்த ஊர் கோவில் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல 8ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்துல ராசிக்கு 12ஆம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். ஏதோ ஒரு பார்த்தாலேயானால் 2ஆம் அதிபதி, அதாவது உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடியது அப்படின்னும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசியிலேயே 8ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார். வெளிநாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கவா, வேலைக்கு பார்த்துட்டு இருக்கவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் கலைத்துறையில் புதிய அக்ரிமெண்ட்டு, புதிய இது போடுவா. அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறவா, இந்த ஹீரோ ஹீரோயின்ஸு, இல்லைன்னா வந்து லைட் மேன், அதை தவிர வந்து ஆர்ட் டைரக்டர்ஸ், இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். கவிஞர்கள், பாடலாசிரியர்கள், இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அதை தவிர வந்து இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய தாய் தகப்பனர் மற்றும் அவர்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா பகவதி அருண்கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா விரிவாக விளக்கமாகவும் சொன்னீங்க. ஃபஸ்ட்டு நமக்கு சிறப்பு அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராசியாதிபதி எப்போ ராசியில் இருக்காரோ அப்பயே நம்மளுடைய ராசி சிறப்பு பெறுது. அவர் மட்டுமா இருக்கார், குரு பகவானும் இருக்கார். அவர் மட்டுமா இருக்கார், புத பகவானும் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசியில் சற்றேறக்குறைய 4 கிரகங்கள் இருக்காங்க. இந்த 4 கிரகங்களும் கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு 2 பேர் அடுத்த இடமான மிதுனத்துக்கு போகிறாங்க. நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் மிதுனம் அப்படின்றது ராசிக்கு 2ஆம் இடம்ன்றது குடும்பஸ்தானம் அப்படிம்போம். குடும்பஸ்தானத்தில் குடும்பஸ்தானாதிபதியான புதன் ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்போ ரொம்ப நாளாக இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுகிட்டே இருந்துச்சு. என்ன காரணத்தினால திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுட்டு இருந்துச்சுன்னு தெரியாமல் இருந்தவங்களுக்கு திருமண தடை தாமதம் விலகக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். ஏன்னா அதில் உங்கள் ராசியில் இருக்கிற குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை வேற பார்க்குறார். அப்போ குடும்பஸ்தானத்தில் குடும்பஸ்தானாதிபதி மற்றும் களத்திரக்காரனான சுக்கிரனும் இருக்கிறார். அதே போல் பிரகஸ்பதியான குரு வியாழன் நோக்கு என்ற குரு பலன் வந்துருத்தா அப்படின்னா குரு பலனும் வந்துருத்து. அப்போ திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டு இருந்தவங்க அத்தனை யுவர்களும் யுவதிகளுக்கும் அத்தனை குழந்தைகளுக்கும் திருமணம் தடையும் தாமதமும் விலகி வீட்டில் கெட்டி மேளம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அது மட்டும்தானா சாமி அப்படின்னாக்க ஜோதிட சாஸ்திரத்தில் 5ஆம் இடம் அப்படின்றது என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானம் அப்படிம்போம். யார் ஒருவருக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுவாக இருக்கோ, யார் ஒருவருக்கு குலதெய்வத்துடைய அருள் அதிகமாக இருக்கோ அந்த குடும்பத்தில் நல்ல காரியங்கள் மட்டுமே நடக்கும் அப்படிம்போம். குரு நின்ற இடத்தோட குரு பார்த்த இடத்துக்கு பலம் அதிகம் அப்படிம்போம். அந்த இடமும் அந்த காரகமும் வலுப்பெறுது அப்படிம்போம். அப்போ பிரகஸ்பதியான குரு ராசியில் நின்று ராசியை நல்லபடியாக உயர்த்துறார். அதை தவிர அவருடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வை கண்ணியில் பார்க்குறார். கண்ணியில் ஏற்கனவே கேது பகவான் இருந்து குரு பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஒரு சில பெண்களுக்கு கர்ப்ப சிதைவு இருந்துகிட்டு இருந்துச்சு. அது எல்லாம் நீங்கி பிரகஸ்பதியான புத்திரக்காரகனான குருவே 5ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது அந்த 5ஆம் இடத்துல உள்ள கேதுவை பார்க்கும்போது கரு தங்கறத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதுவரையிலும் சங்கடப்பட்டுட்டு இருந்த குழந்தைகள் அத்தனை பேருக்கும் கல்யாணம் ஆகிடுத்து குழந்தை பிறக்கலையே அப்படின்னு கூனி குறுகிட்டு இருந்த அத்தனை குழந்தைகளுக்கும் இந்த வைகாசி மாதம் கண்டிப்பாக கைகூடுமா? கைகூடும். சரி, இதை தவிர நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் 9ஆம் இடத்தை என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க உயர்கல்வி ஸ்தானம் அப்படிம்போம். 4ஆம் இடம் அப்படின்றது +2 வரலும் உள்ள லோயர் கல்வி.
அதுக்கு அடுத்தது உயர்கல்வி. எல்லாருக்குமே என்ன பண்ணுவாங்க, குழந்தைகளை பொறுத்தளவுக்கு உங்கள் குழந்தை ஃபஸ்ட்டு டிகிரி வாங்கியாச்சா, ஃபஸ்ட்டு குழந்தை டிகிரிக்கு போயாச்சா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ 9ஆம் இடம்ன்றது உயர்கல்வி. அந்த 9ஆம் இடத்தை பிரகஸ்பதியான குரு விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையாக பார்க்குறார். அந்த 9 கூடைய சனி பகவானும் 10ல் இருக்கார். அப்போ இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் நம்ம சொல்லுவோம், IIT, JEE, NEET, UPSC, TNPSC இந்த எக்ஸாம் எழுதுகிற ரிஷபராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க் கிடைக்கும். அடுத்தது வேண்டிய விரும்பிய யூனிவர்சிட்டி. நான் வந்து டாப் 10 யூனிவர்சிட்டியில், தமிழ்நாட்டில் டாப் 10 யூனிவர்சிட்டியில் படிக்கணும், இந்தியாவில் டாப் 10 யூனிவர்சிட்டியில் படிக்கணும், உலகத்தில் டாப் 10 யூனிவர்சிட்டியில் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ரிஷபராசி குழந்தைகளுக்கு அத்தனை பேருக்கும் இந்த வைகாசி மாதம் அதற்குண்டான வாய்ப்பு கிடைக்குமா? வாய்ப்பு கிடைக்கும். சாமி அதுக்கு போகிறதுக்கு பணம், தனக்காரனான குருவே ராசியில் இருக்கார். 5 பார்க்குறார், 9 பார்க்குறார். 1ஆம் இடமும் வலுவாயிடுச்சு, 5ஆம் இடமும் வலுவாயிடுச்சு, 9ஆம் இடமும் வலுவாயிடுச்சு. கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். எஜுகேஷன் லோன் போட்டால் எஜுகேஷன் லோன் உடனடியாக சாங்ஷன் ஆகும். அப்போ வேண்டிய விரும்பிய யூனிவர்சிட்டிக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகலாம். சரி, அதுக்கு வேண்டிய பிஆர், கிரீன் கார்டு, விசா இதில் ஏதாவது தடை வருமா? ஒரு தடையும் வராது, பயப்பட வேண்டிய அம்சம் இல்லை. சரி, இதை தவிர ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு பிரகஸ்பதியான குரு 9ஆம் பார்வையை பார்த்துட்டு அந்த 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறது இன்னும் சிறப்பு. நல்ல படிப்பு படித்து முடிச்சுட்டு கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். அதுவும் இன்ஜினியரிங் ஓரியன்ட் படிப்பு படிச்சிருந்தவாளுக்கு, கெமிக்கல் ஓரியன்ட் படிச்சிருவா குழந்தைகள் அத்தனை பேருக்கும், ரிஷபராசியில் பிறந்த குழந்தைகள் அத்தனைக்கும் படித்து படித்து முடிச்ச விட்டு அதே வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னாக்கா, ராசியிலேயே சூரியன் இருக்கார். சூரியன் அப்படின்றது ஆத்மகாரகன். அரசு தொடர்புடைய தொழில்களில் இருக்கணும் அப்படின்னா சூரியனும் செவ்வாயும் சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதம் பிறக்கிறதே ஒரு 15 நாள் செவ்வாய் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். கண்டிப்பாக இந்த வைகாசி மாதம் நல்ல படிப்பு முடிஞ்சிட்டு அரசு வேலைகளுக்கு முயற்சி செய்கிற அத்தனை ரிஷபராசி அன்பர்களுக்கும் அத்தனை ரிஷபராசி குழந்தைகளுக்கும் அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அப்போ இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு எல்லா குழந்தைகளுக்கும் ரிஷபராசியில் பிறந்த குழந்தைகள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, கார்த்திகையில் 2, 3, 4 பாதம் கொண்டது. அடுத்தது ரோகிணி 4 பாதம், மிருகசீர்ஷம் 2 பாதம். இவ அத்தனை நட்சத்திர குழந்தைகளுக்கும் இந்த காலகட்டங்கள் மிக மிக வலுவாக இருக்குமா? மிக மிக வலுவாக இருக்கும். சரி, இதில் பொறுத்த அளவுக்கு ஒரு சில பேருக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னாக்க, தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன். சூட்சமநாதன்றது நாள் கணக்கில், வினாழிகை கணக்கில், நாழிகை கணக்கில் இதிலெல்லாம் வரக்கூடியது. அந்த டயத்தில் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? ஒன்று. அடுத்தது எல்லா நாளுமே நல்ல நாளா அப்படின்னா எல்லா நாளுமே நல்ல நாள் தான் சொல்லுவாங்க. ஆனால் சந்திராசிரமம் வாங்க. ஜனன ஜாதகத்துக்கு கோச்சார சந்திரன் 8ல் வர்றது சந்திராசிரம நாள். அப்போ அந்த சந்திராசிரம நாள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்ன டேட்டில் வருது, அந்த டேட்டில் என்னென்ன டேட்டில் எந்த டயத்துலேருந்து தவிர்க்கணும் அப்படின்றத சொல்லுவாங்க. அதே போல் எளிய பரிகாரமும் நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக விவரமாகவும் சொன்னீங்க ஐயா, ரொம்ப நல்லா இருந்தது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 25/5/2024 அன்னைக்கு வந்து காலையில் 11:10 உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. 26/5/2024 27/5/2024 இந்த ஆகிய இந்த ரெண்டரை நாட்கள் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்களாக வருது. இந்த நாட்களில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம், புதிதாக எதுவும் தொடங்க வேண்டாம். அதேமாரி வந்து பயணங்கள் செய்யக்கூடாது. பயணங்களையும் வந்து இந்த நாட்களில் இருந்ததுன்னா தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தத்தில் இந்த 2.5 நாட்களில் வந்து எதையுமே புதிதாக தொடங்குறதும் பயணங்களும் அது போக புதிய விசேஷங்கள், அதாவது நம்ம வீட்டில் விசேஷமாக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதையும் தவிர்க்கிறது வந்து சால சிறந்ததாக இருக்கும். அதனால் வந்து இந்த நாட்களை தவிர்க்கிறது நல்லது. அதேமாரி இந்த நாட்களில் வந்து இன்னொருத்தரோடு நம்ம பேசுகிற போது கொஞ்சம் கவனமாக இந்த வார்த்தைகளை நம்ம சொல்லலாமா சொல்லக்கூடாதாங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு செய்யணும். இல்லை அதனால் வம்பு வழக்குகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் இந்த நாட்களை தவிர்க்கிறது நல்லது. இது போக உங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதெல்லாம் சரியில்லாத காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்குமே ஆனால், அதாவது ஜாதகத்தில் வந்து இதெல்லாம் வந்து திசையை நடக்கிறத பொறுத்து உள்ளது. அது என்ன திசை நடக்குங்கிறது தெரிஞ்சவங்க சில பேருக்கு என்ன திசை நடந்துட்டுருக்குங்கிறது தெரியும், சில பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க வந்து என்ன திசை நடக்கிறதோ அந்த திசைக்குண்டான கிழமைகளில் அதற்குண்டான கிரகத்திற்குண்டான தெய்வத்தை போய் வழிபடுங்க. அந்த அதே நாட்களில், அதாவது புதன் திசை நடக்குது, அதுவாக இருந்தால் புதன் திசையினால் கெடுபலன் இருக்குது அப்படின்னா புதன் பகவானை போய் புதன்கிழமை அன்னைக்கு வழிபடுங்க. இப்போ ஒருத்தருக்கு குரு திசை நடக்குதுன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு போய் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. அந்தந்த கிழமைகளில் அந்தந்த தெய்வத்தை போய் வணங்குங்க. என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்குண்டான கிரகத்தை போய் வழிபடுறதுனால வந்து வரக்கூடிய விளைவுகள்லேருந்து மாறலாம். எங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமியை போய் வழிபடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அதனால் வரக்கூடிய தொல்லைகளில் இருந்து நீக்கி நன்மைகள் பயக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். இது போக மேற்கொண்டு வந்து விளக்கமாக விரிவாக வந்து நம்மளுடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் ராசியிலேயே இந்த மாதத்தில் இருக்கிறது பெரிய அனுகூலம். அதை தவிர வந்து உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா சுவர்கள் ராசிநாதனும் சரி குரு பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சூரியன் 4ஆம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். அதை தவிர தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திருமணத்திற்கு நாள் வந்தாச்சு. இந்த வைகாசி மாதத்தில் கண்டிப்பாக திருமண பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. நினைத்த இடத்தில் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். ஆனால் சிறு சிறு செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கான்ட்ராக்டு, அதாவது கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அரசு சார்ந்த பணிகளில் வந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதனே 6ஆம் அதிபதி அப்படின்றதுனால அடிமை தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறது, அது தவிர கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாகவே இந்த மாதம் பார்த்தாலேனால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து தனித்த குருவாக வந்து ரிஷபராசியில் இருந்தார். இப்போது 4 கிரகங்கள் இருக்கார். தனித்த குரு மட்டும்தான் பிரச்சனையை கொடுப்பார். இப்போ 4 கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான கம்ஃபர்ட்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமைய போகிறது. இந்த சக்தி ஜோதிட குழு நல்ல ஒரு வைகாசி மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும்னு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.